தொம்பிரானுதித்த ஊர். கனகிருளகன்றது காலையம் பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி. அதிர்தலில் அலைகடல் போன்றுளதிங்கம் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கனகிருளகன்றது காலையம் பொழுதாய் மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
துண்ணிய தாரகை மின்மணி சுருங்கி கடலொளி பகுத்தனன் பனிமதி இவனோ வாயிருளகன்றது பைம்பொழிற் கமுகன். மேட்டில மேதிகள் தலைவிழும் ஆயர்கள் வேய்குழலோசையும் விடைமணிக் குரலும் ஈட்டிய விசை திசை பரந்தன வயலுள் இருந்தின சுரும்பின இலங்கையர் குலத்தை.
வாட்டிய வரிசிலை வானவர்.